விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
வேர்வை துளிகளே பேசுங்கள், மண்ணில் விழுந்த கதைகளை கூறுங்கள்.
பயமும் பரபரப்பும் வியர்க்க வைப்பது ஏன்? உடலில் பரபரப்பும் உள்ளத்தில் பயமும் தொற்றிக்கொள்ளும் பொழுது உடலெங்கும் வியர்ப்பதற்கான அறிவியல் உண்மையை பார்ப்போம். மனித உடலின் வெப்பநிலையை பராமரிக்கும் மூளைப் பகுதியின் ஹைப்போதலமஸின் முகப்பில் மின்னோட்டம் அல்லது உயர் வெப்பம் அறியப்படும் பொழுது அதன் தாக்கம் நரம்பு மண்டலத்தின் மூலம் தோலுக்கு அனுப்பப்பட்டு வியர்வை சுரக்கும் தன்மை ஏற்படுகின்றது. மனித மூளையின் பகுதியுடன் உடலின் அனைத்து பகுதிகளையும் இணைத்து அதன் செயல்பாடுகளை மேற்கொள்ளும் தானியங்கி நரம்பு மண்டலமானது காவல் நரம்பு மண்டலம், பரிவு நரம்பு மண்டலம் என இரு வகை பிரிவுகளாக இருக்கின்றன. இந்த தானியங்கி நரம்பு மண்டலத்தினால் இதய துடிப்பு, நுரையீரலின் மூச்சுக்காற்று, ஜீரண உறுப்புக்கள், கல்லீரல், சிறுநீரகம் செயல்பாடு முதலியவை காவல் நரம்பு பிரிவின் மூலம் செயல்படுகின்றன. நமது உடல் மற்றும் உள்ளத்தில் அழுத்தம் ஏற்படும் பொழுது அந்த சூழ்நிலையில் நமக்கு உதவி செய்வதற்காக நம் மீது பரிவு கொண்டு பரிவு நரம்பு மண்டலம் செயல்பட்டு நிண நீர்களை சுரக்கச் செய்கின்றது. இந்த அடிப்படையில் வியர்வை ஏற்படும் தன்மையை பார்க்கும் பொழுது இந்த செயலானது மனித உடலின் தான் இயங்கி நரம்பு மண்டலத்தின் இரு துருவங்களையும் கொண்டிருப்பதை பார்க்க முடிகின்றது. அதாவது வியர்வை சுரப்பியானது உடற்கூறு ரீதியாக பரிவு நரம்பு மண்டலத்தை சார்ந்துள்ள போதிலும் வியர்க்கும் செயலானது காவல் நரம்பு மண்டல பணியாகும். நாம் நடைபயணம், ஓடுதல், உடற்பயிற்சி முதலியவைகளை மேற்கொள்ளும் பொழுது எபைன்பிரைன் வேதியியல் சுரந்து வியர்வை சுரப்பியை தூண்டுகின்றது. இதனால் தான் உடல் பரபரப்பாகும் பொழுது வியர்வை ஏற்படுகின்றது. இப்பொழுது பயத்தினால் வியர்க்கும் நிலைமையை பார்ப்போம். மனிதன் ஒரு சூழ்நிலையின் தேவையை சமாளிப்பதற்கு தேவையான சக்தி போதுமானதாக இல்லை என அவனது மனம் நினைக்கும் பொழுது பயம் தொற்றிக்கொள்வதால் இந்த அபாயத்தை சமாளிப்பதற்காக அட்ரினல் சுரந்து இதய துடிப்பு, மூச்சுக்காற்று, இரத்த ஓட்டம் அதிகரித்து உடலின் கட்டுப்பாட்டை பரிவு நரம்பு மண்டலம் எடுத்துக்கொண்டு தசை இறுக்கம், எஃபைன்பிரைன் சுரந்து உடலின் வெப்பம் அதிகரித்து வியர்வை சுரப்பிகள் தூண்டப்பட்டு உடலெங்கும் வியர்க்கத் தொடங்குகின்றது. உடல் அல்லது உள்ளத்தில் அழுத்தம் ஏற்படும் பொழுது மேற்கண்டவாறு வியர்வை எழுகின்றது என்பதை நாம் அறிவோம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.